சஃபிதா, பொண்ணு வீட்டுக்காரங்க எத்தனை மணிக்கு வாரேன்னு சொன்னவங்க?
அவங்க இன்னும் ஒரு அரை மணி நேரத்தால வந்துருவாங்கன்னு நினைக்கிறேங்க. பத்தரை மணிக்கு வாரேன்னு சொன்னாங்க, நல்ல நேரம்ன்ட்டு.
சாப்பிட கொடுக்கறதுக்கு எல்லாம் செய்துட்டியா நீ? விராந்தையில உட்காந்து வாய் பார்த்துட்டு இருக்கிற.
ஆமாம், நான் வாய் பார்த்துட்டு நிற்கிறது இவர் பார்த்தாரு. எல்லாமே செஞ்சு வச்சுட்டேங்க. மத்தியான சாப்பாடு கூட செஞ்சு வச்சுட்டேன். இனி அவங்க வந்தால் நம்ம சைட்டில் என்ன செய்கிறோம், அவங்க சைட்டில் என்ன செய்கிறன்ற கதைச்சு பேசி முடிவெடுத்தா அவ்வளவுதான்.
My sister, நான் வந்துட்டேன் கரெக்டான டைமுக்கு.
மச்சான் உள்ள வாங்க, மச்சான் உள்ள வாங்க. எங்க உங்களோட மனுஷி வரையே இல்லையா?
எங்கன்னா அண்ணிய காணோம்?
அவ ஜிம்மில கிடக்குறா மச்சான், வருவா. அரை மணி நேரத்துல ஒருக்கா வந்து எட்டி பார்த்துட்டு போறேன்னு சொல்லியிருக்கா. கல்யாணத்துக்கு நாங்க முதல் நாளே வந்து எல்லா வேலையும் செஞ்சிடுவோம் சொல்லிட்டேன்.
சரிண்ணே சரிண்ணே, அண்ணி தானே உன் குடும்பத்தை பார்க்குது. நீ வேலை வெட்டிக்கு போகாம போகாம தண்டமாக உட்காந்துட்டு இருந்தா அண்ணி என்னதான் செய்யும்? டீ போட்டு எடுத்துட்டு வரேனே.
மச்சான், எவ்வளவு வரதட்சணை நம்ம பையனுக்கு கேக்குறீங்க மச்சான்?
நீங்க வேற, நாங்க அஞ்சு சதம் சீதனமே வேண்டியில. அது நம்ம வீட்டுக்கு வாழ போற பொல்ல இங்கே தான் இருக்கும். அதுக்கிட்ட என்ன சீதனம் வேண்டிக்கிட்டு? அவங்க அப்பா வேற பாவம், ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, சரியான கஷ்டம். கூலி வேலைக்கு தான் அவர் போறாரு. அவங்க கிட்ட கேட்க முடியுமா மச்சான்?
தங்கச்சி, மச்சான் என்ன இப்படி சொல்லுறாரு? சீதனம் வாங்கலையா நீ?
இல்லை என்ன சீதனம் எதுக்கு வேண்டிக்கிட்டு நம்ம வீட்டை வாழ போகிற பிள்ளைகிட்ட?
அப்படி நீ செஞ்சா என் மருமகனுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு நினைச்சுப்படுவாங்க.
நினைக்கிறவங்க நினைக்கட்டும்னா நான் வேண்டல, அவ்வளோதான். இந்தாங்க டீயை குடிங்க.
மணி பத்தரை ஆக போகுது. இந்த பொன்னம்மா பாட்டியையும் அவங்க மகளையும் காணையில. நம்ம பக்கத்துல இருந்து ஒரு மூன்று பேராச்சும் போகணுன்ட்டு அவங்கள வர சொன்னேன், இன்னும் காணல.
பதறாதீங்க அப்பா, வந்துருவாங்க வந்துருவாங்க. தம்பி மண்டக்கட்டு தம்பி, வந்துட்டேன் வந்துட்டேன். நீங்க திட்டுறது கேட்டு வரைக்கும் கேக்குது. தட்டெல்லாம் ரெடியா இருக்கா?
ஓம் பாட்டி, ஓம் பாட்டி, எல்லாம் ரெடியா இருக்கு. சாமி அறைக்குள்ள வச்சிருக்கிறேன், வாங்க பாட்டி.
வணக்கம் பொண்ணு வீட்டுக்காரங்களே, வாங்கம்மா உள்ள வாங்க. ஐயா உள்ள வாங்கோ. சஃபிதா மச்சா, பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க.
உட்காருங்க ஐயா, உட்காருங்க.
சந்தோஷமா சந்தோஷம். எல்லாம் சம்மந்த கலப்பும் நல்லதா முடிஞ்சிட்டு இனி கல்யாண வேலைகளை பார்க்க வலிக்கிட்டா சரி. சரி, அப்ப நாங்க கிளம்புறோம்.
கண்ணா இருபத்தையாயிரம் ரூபாய் எடுத்துக்கொண்டு வாங்க, சாரி வேண்டுவான் போய்.
இஞ்ச பார் கண்மணி, நிறைய செலவுகள் இருக்கு. வேணுமெண்டா ஒரு ஐயாயிரம் ரூபா கொண்டு வரலாம். ஓமண்டா வா, இல்லையண்டா பழைய சாரியை கட்டியாண்டு போ.